இப்போ வந்து வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருது. நேற்று இரவு தொடங்கிய வாக்கு எண்ணிக்கை தற்போது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை தற்போது நடைபெற்று வருகிறது. இது குறித்து நம்மிடம் பேச மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டிங் சிஸ்டம் பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
இந்த விருப்பு வாக்கு என்பது, அதாவது முதல் சுற்றில் ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் ப்ளஸ் ஒன் ஒரு ஓட் எடுக்க வேண்டும். அந்த அதான் குறைந்தது ஒருவர் ஜனாதிபதியாக வருவதற்கு. அது இல்லை என்று சொன்னால் விருப்பு வாக்குக்கு போவார்கள். அந்த விருப்பு வாக்குக்கு போகின்ற பொழுது இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கிடையே தான் அந்த விருப்பு வாக்கு எண்ணப்படும். அப்படி எண்ணப்படுகின்ற பொழுது அதில் வருகின்ற ஒரு பெர்சன்டேஜ், இப்போது அந்த முதல் எடுத்த, இப்போது உதாரணமாக அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தாறு லட்சம் வரை எடுத்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு இன்னும் ஒரு பதிமூன்று லட்சம் வாக்குகள் தேவைப்படுகின்றன. அப்படி இந்த விருப்பு வாக்குகள் எண்ணப்படுகின்ற பொழுது அந்த விருப்பு வாக்கை இந்த வாக்கோடு சேர்த்து எண்ணுவார்கள். அப்படி வந்து வருகின்ற இடத்து ஐம்பது தசம் ஒரு வீதம் வருமாக இருந்தால் அவர் ஜனாதிபதியாக வருவார். ஆகவே இலங்கை அரசியல் வரலாற்றிலே இம்முறை முதல் முறையாக அப்படி ஒரு சிஸ்டம் வந்திருக்கின்றது. இந்த விருப்பு வாக்கு எண்ணுகின்ற முறை வந்திருக்கின்றது என்றால் வழமையாக இரண்டு முனை போட்டி தான் இருக்கும். இந்த முறை மும்முனை போட்டி இருந்தது. இந்த மும்முனை போட்டி என்பது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா இருவரும் ஒரே கட்சியில் இருந்தவர்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பிளவுபட்டு இரண்டாக பிரிந்து விட்டார்கள். ஜேவிபி மூன்றாவது சக்தியாக இருந்தது. ஆனால் மக்களிலே அதிகமான செல்வாக்கை கொண்டிருந்தது. ஆகவே இந்த மூன்று பேரும் போட்டியிருந்த பொழுது அது பிரதான தாக்கத்தை செலுத்தியது, மக்களுடைய வாக்களிலே உடைவை செலுத்தியது. இதன் காரணமாகத்தான் இந்த முறை ஐம்பது தசம் பிளஸ் ஒன்று என்ற அந்த வாக்குவீதத்தை பெற முடியாத நிலைமை ஏற்பட்டது.
இந்த விருப்பு வாக்கு குறித்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ முதல் கவுண்டிங்ல வந்து அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருக்காரு, இவர் பிரேமதாச வந்து அடுத்து இருக்காரு. இரண்டாவது கவுண்ட்ல வந்து இது மாறுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை என்றால் பதிமூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசப்படுகின்றது சஜித் பிரேமதாசாவுக்கும் அனுரகுமாரசாவுக்கும் இடையே. ஆகவே விருப்பு வாக்குகள் எண்ணப்படுகின்ற பொழுது அனுரவுக்கும் விருப்பு வாக்கு விழுந்திருக்கும், சஜித்துக்கும் விழுந்திருக்கும். ஆகவே அந்த பதிமூன்று லட்சத்தை தாண்டி மேலதிகமாக எடுக்கக்கூடிய அளவுக்கு விருப்பு வாக்கு இருக்குமா என்று சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் அதையும் விட சில வேளைகளில் அனுரகுமாராவுடைய விருப்பு வாக்கும் அதிகமாக இருக்கலாம். ஆகவே இந்த எண்ணிக்கையை த கடந்து சஜித் பிரேமதாசா விருப்பு வாக்கள் மூலமாக ஜனாதிபதியாக வருவார் என்ற நம்பிக்கை மிக குறைவாகத்தான் உள்ளது.
இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ அனுரகுமார முன்னிலையில் இருக்காரு, அவர் வந்து வெற்றி பெறாரு. இன்னொரு பக்கம் வந்து ரணிலோட பின்னடைவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் வந்து பிரச்சாரம் செய்ததுலேயே பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த நாட்டை வந்து பொருளாதார மீட்சியிலேருந்து காப்பாற்றினேன் அப்படின்ற ஒரு கடுமையான பிரச்சாரம் செய்தார். நான் தான் அந்த நாட்டை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பின்னடைவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் நினைக்கிறேன் இது விரிவாக விளக்க வேண்டியது, நான் சுருக்கமாக சொல்லுகின்றேன். ரணில் விக்ரமசிங்க ஒரு சிறந்த புத்திசாலி, ஒரு நல்ல ராஜதந்திரி. இந்த பொருளாதார நெருக்கடியை மீட்பதற்கு ஒரு தகுதியானவர், அதை செய்திருக்கிறார். ஆனால் மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திலே இருந்து பிரதமராக வந்தார். பிரதமராக இருந்து பின்னர் கோட்டபாயா வெளியேற்றப்பட்டதும் ஜனாதிபதியாக வந்தார். ஜனாதிபதியாக வந்ததும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எங்கே பிரச்சனை வந்தது என்று சொன்னால் அரசாங்கத்தை அமைக்க முடியாது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலே அவருடைய கட்சி படுதோல்வி அடைந்தது, எந்த ஒரு ஆசனமும் அங்கே இல்லை. இதன் காரணமாக தேசிய பட்டியல் மூலமாகத்தான் அவர் ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தார். ஆகவே ராஜபக்ச அரசுக்கு நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது ஒரு புத்திசாலியான அவரை பிரதமராக்கினார்கள். பின்னர் கோட்டபாய வெளியேறுகின்ற நிலை வருகின்ற பொழுது அரசியல் ஜாப்பின் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்தால் தெரிவு செய்யப்பட்டார். அப்படி தெரிவு செய்யப்பட்டாலும் அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்காக இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்று குற்றச்சாட்டப்பட்ட ராஜபக்சவுடைய அந்த கட்சியினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஆட்சி அவர்களுடைய அதி ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆகவே அவர்கள் தான் மீண்டும் அமைச்சராக வந்தார்கள். அப்போ மக்கள் எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால், ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்று யாரை துரத்தினோமோ அந்த கூட்டத்தை கொண்டு வந்து அந்த கூட்டத்தில் உள்ளவர்களை கொண்டு வந்து அமைச்சர்களாக்கி இவர் அரசாங்கத்தை நடத்துகிறார். ஆகவே இந்த இவர் தேவையில்லை என்ற முடிவுக்கு மக்கள் வந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே எதுவும் செய்ய முடியாத நிலை, அவருக்கு எந்த ஆசனங்களும் இல்லை, எந்த உறுப்பிலும் ஆதரவு இல்லை. ஆகவே இவர்களுடைய ஆதரவோடு அரசாங்கத்தை அமைத்து தன்னுடைய மூளையை பயன்படுத்தி இந்த பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். ஆனால் அவருடைய கூட்டம், அவர் அவருக்கு ஆதரவு வழங்கிய கூட்டம் ராஜபக்சவுடைய குடும்பம். ஆகவே இந்த வெறுப்பு, இந்த விரக்தி தான் மக்கள் இவருக்கு ஆதரவாக வாக்களிக்க முடியாமல் போனது. இதன் காரணமாகத்தான் பார்த்தார்கள். சஜித் பிரேமதாசாவும் அவருடைய கூட்டத்தை சேர்ந்தவர் தான். ஒருவர் மாறி மாறி ஊழல் மோசடி செய்கின்றார்கள். ஆகவே இந்த இதை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்றால் ஜேவிபி ஒரு தெரிவு. ஜேவிபி என்பது இப்போது பேரை மாற்றியிருக்கிறார்கள், தேசிய ஐக்கிய மக்கள் ச தேசிய மக்கள் சக்தி என்று மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை தெரிவு செய்வோம். அத்தோடு அவர்கள் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராகத்தான் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறார்கள். பல ஊழல் மோசடிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள், ஜேவிபி கண்டுபிடித்தது. ஆகவே அதன் காரணமாக ஒரு மாற்றாக இந்த மக்கள் எழுச்சியை செய்திருக்கிறார்கள் தான் பார்க்க வேண்டும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் குறிப்பிடத்தக்க வேட்பாளர் வெற்றி பெற மாட்டார்னு தெரிஞ்சும் நின்ற வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ. நீங்க காலைல அவரோட ஓட்டு எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட தமிழ் பொது வேட்பாளரோட கம்மியான குறைவான வாக்குகள் அவருக்கு இருந்தது. இந்த ஒரு பின்னடைவையும் இல்லை பின்னடைவு படுதோல்வின்னு சொல்லலாம். இது எப்படி இது தெரிஞ்சே ஏன் இது மாதிரி?
நான் நினைக்கிறேன் முதல் கேள்வியோடு தொ தொகுத்து அதோடு சேர்த்து இணைத்து பதிலளிப்பதாக இருந்தால், இந்த நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கியது ரணில் விக்ரமசிங்க தான். விஜயதாச ராஜபக்ச அவர் ஒரு பிரபலமான சட்டத்திரணி, முன்னாள் நீதித்துறை அமைச்சர், அதேபோல் சரத் பொன்சேகா, இவர்கள் எல்லோரையுமே வேட்பாளராக இறக்கியது ரணில் விக்ரமசிங்கனுடைய தந்திரோபாயம். ஏனென்றால் சஜித் பிரேமதாசாவுடைய வாக்குகளை குறைப்பதற்கும் அல்லது அனுரகுமாரனுடைய வாக்குகளை குறைப்பதற்கும் தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டதாகத்தான் மக்கள் பார்த்தார்கள். மக்களை புரிந்து கொண்டார்கள். மக்கள் மக்கள் என்பவர்கள் மடையர்கள் அல்ல. மக்கள் எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்கள் அதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலை எனப்படுகின்ற சிங்களத்தில் அரகலை என்பார்கள், கிளர்ச்சி, அந்த கிளர்ச்சி மாபெரும் கிளர்ச்சி வந்ததே அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்களித்து ஜனாதிபதியாக்கி ஒருவரை அதே மக்கள் தான் வீதிக்கு இறங்கி கலைத்தார்கள். ஆகவே மக்கள் உணர்வு உள்ளவர்கள், அவை அதை புரிந்து கொண்டார்கள். இவருடைய இந்த நடவடிக்கை தான். ஆகவே இவர் ஒரு தந்திரசாலி என்பதை உணர்ந்துதான் இந்த வாக்களை முழுமையாக ஜேவிபிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே ஜேவிபியினுடைய வெற்றிக்கு அதுதான் அங்கே பிரதானமான காரணமாக இருந்தது. ஆகவே இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் எல்லாம் திட்டமிட்டு இறக்கப்பட்டார்கள். அது அப்பட்டமாக தெரிந்த உண்மை. ஆகவே இதன் காரணமாகத்தான், ஆக பொது வேட்பாளரை தவிர, வடகிழக்கில் இறக்கப்பட்ட பொது வேட்பாளரை தவிர ஏனைய வேட்பாளர் திட்டமிட்டு இறக்கப்பட்டார்கள் என்ற ஒரு உணர்வு மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு இருந்தது. இதன் காரணமாகத்தான் இவர் தோல்வியை கண்டார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே இந்த படுதோல்வியை கண்டார்.
இன்னொன்று வந்து மூணு, இது ஒரு மும்முனை போட்டியான தேர்தலாக இருந்தது. அதை தவிர்த்து நாம நாமல் ராஜபக்ஷ இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய வேட்பாளராக தமிழ் பொது வேட்பாளரை இந்த இந்த தேர்தல் களம் கண்டது. திரு அரியநேத்திரன் அவர்கள் இறங்கினார். இப்போ அவரோட வாக்குகள் பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டு லட்சத்துக்கும் மேல இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இலங்கை தமிழ் அரசியல்ல உண்டுபடுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இது சிங்கள அரசியல் தலைவர்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. அது இரண்டு லட்சம் வாக்கு, இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் எடுத்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகளிலே வடக்கு கிழக்கு மாகாணத்துக்குள்ளே அந்த மக்களுடைய அந்த தமிழ் தேசிய விடுதலை சிந்தனையை சிதைப்பதற்காக பல சதித்திட்டங்கள் அங்கே செய்யப்பட்டன. பலர் இறக்கப்பட்டார்கள். ஐக்கிய கட்சியின் சார்பாக, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பாக, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, அதாவது கொழும்பு மையமாக கொண்ட சிங்கள கட்சிகளின் சார்பாக பிரதிநிதி அங்கே இறக்கப்பட்டு சலுகை நிவாரணங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டு மக்கள் உணர்வுகள் உடைக்கப்பட்டன. அத்தோடு தமிழ் தேசிய கட்சிகளுடைய அரசியல் செயல்பாடு மிக பலவீனமாக இருந்தன. இதன் காரணமாகத்தான் சிவில் சமூக அமைப்புகள் கூட்டு சேர்ந்து தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு இந்த பொது வேட்பாளரை கொண்டு வந்தார்கள். இவர் அதிகளவான வாக்களை பெற மாட்டார் என்று மக்களுக்கு தெரியும் ஏனென்று கேட்டால் அங்கே பல பிளவுகள் ஏற்படுத்தப்பட்டு விட்டது, சிதைவுகள். இந்த சிதைவுகளுக்குள்ளே மக்களை எப்படி கொண்டு வரப்போறார் என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்களை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு வகையிலே வெற்றி தான். வெற்றி மாத்திரமல்ல, இது ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. அது வெற்றி அல்ல, செய்தியை கொடுத்திருக்கிறது. அதாவது தமிழ் மக்கள் இங்கே தனித்து நிற்கிறார்கள். இலங்கை தீவில் இரண்டு தேசியங்கள் இருக்கின்றன, சிங்கள தேசியம், தமிழ் தேசியம் என்பது இருக்கின்றது. மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்ற அடையாளம் அங்கே தெரியப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் இல கொழும்பு மையமாக கொண்ட அரசாங்கம் எந்த வகையான முயற்சி எடுத்தாலும் அபிவிருத்தியை செய்தாலும் பலரை களமிறக்கி தங்களுக்கு சாதகமாக மக்களை சிதறிப்பி வாக்களிக்க வைத்தாலும் கூட அந்த மக்களுடைய அடிப்படை சிந்தனை மாறவில்லை என்பது அங்கே தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது கூட சஜித் பிரேமதாசாக்கும் ரணிலுக்கும் அங்கே அதிக வாக்கள் விழுந்திருக்கின்றன. ஜேவிபிக்கு அதிக வாக்கள் விழவில்லை. ஏன்னா ஜேவிபி மீது மக்களுக்கு கோபம் என்றால் இந்த யுத்தத்தை நடத்தியவர்கள் ஜேவிபி தான் என்ற உணர்வு மக்களுக்கு இருக்கின்றது. ஆனால் சஜித் பிரேமதாசா ரணில் விக்ரமசிங்கே ஓரளவுக்கு ஏதாவது செய்வார்கள் ஒரு நம்பிக்கையும் அந்த தமிழ் மக்களுக்கு இருந்தது. ஆனால் இதுவரையும் செய்யவில்லை என்பது அநேகமான மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனாலும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சிந்தனை மக்களுக்கு இருக்கின்றது. ஆகவே ஒரு நீதியான அரசியல் தீர்வை இலங்கை அரசாங்கம் அல்ல, சர்வதேசம் செய்ய வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு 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 செய்தியை இந்த பொது வேட்பாளர்களுடைய வாக்களிப்பு, மக்கள் வாக்களித்த முறைமை என்பது எடுத்து காட்டியிருக்கிறது.
இப்ப இந்த பொது வேட்பாளர் வாங்கிய வாக்குகளோட வெளிப்பாடு என்னவா இருக்கும்? ஒரு ஒற்றுமை வரும்னு நினைக்கிறீங்களா எதிர்காலத்துல?
நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களிடையே கருத்தொற்றுமை வர வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் ஒவ்வொன்றாக செயல்படலாம். ஏனென்றால் ஜனநாயக சூழலில் ஒவ்வொரு கட்சிகளும் தனியாக போட்டியிடுவதில் அவருடைய உரிமை. அத்தோடு இப்போது இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் போட்டிச் சூழலுக்குள்ளே தேர்தல் அரசியலில் ஈடுபட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆகவே அதை நிராகரிக்க முடியாது. தமிழ் தேசிய கட்சிகளிலே பல முரண்பாடுகள் இருக்கின்றன, சிதைவுகள் இருக்கின்றன. இதுக்கெல்லாம் காரணம் போருக்கு பின்னரான ஒரு, அதாவது குறிப்பாக இந்த கொள்கை மையமாக கொண்டு அரசாங்கத்தினுடைய வேலை தான். தமிழ் மக்களிடம் ஒற்றுமை இருக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருந்தால் கருத்தை கேட்பார்கள், அதாவது உரிமையை கேட்பார்கள். அதன் காரணமாகத்தான் தமிழ் தேசிய கட்சியில் கூட சில உறுப்பினர்கள் விலை விலை விலைவாங்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது கூட சஜித் பிரேமதாசாக்கும் ரணிலுக்கும் ஆதரவாக செயல்படுமாறு அங்கே பல பேரங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களுடைய சிந்தனையை ஒற்றுமையை குலைப்பதற்காக இப்படியான சில சதி கோட்பாடுகள் அங்கே வகுக்கப்படுகின்றன. இருந்தாலும் குறிப்பிட்ட அளவு மக்கள் அந்த உணர்வில் இருக்கிறார்கள். ஆகவே மக்களிடம் இந்த பொது வேட்பாளருக்கு அளிக்கப்பட்ட வாக்களின் பின்னரான சூழலிலே கருத்தொருமை ஒருமை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய கட்சியை விட சிவில் சமூக அமைப்புகளும் இந்த பொது வேட்பாளரை கொண்டு வந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு, இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இருப்பவர்கள் புத்திஜீவிகள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள்தான் தொடர்ச்சியாக செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு வர வேண்டும். என்றால் தமிழ் தேசிய கட்சிகள் ஜனநாயக சூழலுக்குள்ளே போட்டி போட்டு தேர்தல் வியூகங்களை மாத்திரம் வகுக்கிறார்கள். அப்பப்போது கொழும்பு அரசாங்கத்தோடு உறவுகளை பேணுகிறார்கள். ஆனால் இப்போது ஒரு கஷ்டம் வர போகின்றது. ஜேவிபியோடு அப்போது ஒரு அப்படி உறவை வைக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்கவோடு, சஜித் பிரேமதாசாவோடு, மஹிந்த ராஜபக்சவோடு உறவுகளை பேணுகின்றது போல ஜேவிபி அரசாங்கத்தை நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய கட்சியில் உறவுகளை பேணவே முடியாது. ஆகவே இனிவரும் சூழலில் இந்த பொது வேட்பாளருடைய வாக்குகளை வைத்துக்கொண்டு கருத்தொற்றுமையாக கருத்தொற்றுமையாகவும் கட்சிகளினுடைய ஒற்றுமையாகவும் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்தியிருக்கின்றன என்று பார்க்கலாம்.
இன்னொரு இலங்கைக்கே ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ ஐஎம்எஃப் உடனான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அது ரணில் நடத்திட்டு இருந்தாரு. இப்போ இன்னொரு புதிய தலைவர் வராரு அப்படின்னும் போது, புதிய அதிபர் வராருன்னும் போது அது எப்படியாக கையாள வேண்டிய சூழல் அவருக்கு இருக்கு, அதை எப்படி கையாள வேண்டும், அது மக்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அவர் சரியா கையாளலாம் அப்படின்னா?
நான் நினைக்கிறேன் நான் நினைக்கின்றேன் இந்த புதிய அதிபர், நான் நினைக்கிறேன் புதிய அதிபர் என்றால் முழுமையாகவே புதிய அதிபர் தான், புதிய ஜனாதிபதி தான். ஏனையவர்கள் அனுபவப்பட்டவர்கள், அரசாங்கத்தில் இருந்தவர்கள். ஆக அனுரகுமார திசாநாயக்க நான் நினைக்கிறேன் சந்திரிகாவுடைய காலத்தில், சந்திரிகா ஜனாதிபதி இருந்த பொழுது விவசாயத்துறை அமைச்சராக இருந்தவர். அதை விட அவருக்கு அரசாங்க அனுபவம் இல்லை, நாடாளுமன்ற அனுபவம் இருக்கின்றது. இருபத்தி நான்கு வருடங்கள் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறார். ஆகவே இவர் ஜனாதிபதியாக வந்தால் நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். பல சவால்கள், குறிப்பாக இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பது இவருடைய பிரதான இலக்கு. அதிலே இவர் மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்குவார். எப்படி என்றால், கிட்டத்தட்ட ஒரு இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து இந்த இரண்டு கட்சியும், ஐக்கிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் மாறி மாறி ஆட்சி அமைத்து இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ராஜபக்ச குடும்பத்தால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆட்சியில் இருந்து அவர்கள்தான் இந்த அரசை கட்டமைத்தார்கள். அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் இந்த அரசாங்க ஊழியர்கள். ஆகவே இந்த அரச கட்டமைப்புக்குள்ளே, இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்புக்குள்ளே ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் ஒரு பண்பாடாக கலந்து விட்டது. ஆக அப்படியான இடத்துக்குள்ளே இவர் ஆட்சி அமைக்கப் போகின்ற பொழுது உடனடியாக அந்த ஊழல் மோசடி, அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை எப்படி களைவார் என்பதில் இவர் சவால்களை எதிர்நோக்குவார். என்றால் அதிகாரிகளை உடனடியாக மாற்ற முடியாது. என்றால் அரச நியமனம் அவர்கள் உடனடியாக தூக்கி வெளியே போட முடியாது. பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட்ஸ், இந்த அரசியல் நியமனங்களை தூக்கி வெளியே போடலாம். ஆனால் அந்த படித்து பரீட்சை எழுதி அரசாங்க முறைப்படி அதிகாரியாக வந்தவர்களை உடனடியாக தூக்கி வெளியே போட முடியாது. ஆகவே அவர்களை வைத்துக்கொண்டு எப்படி செய்ய போகிறார்கள்? கிட்டத்தட்ட கீழே இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஊழியர்லேருந்து உயர் அதிகாரி வரையும் அந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் பரவி இருக்கின்றது. ஆகவே இது ஒரு பிரதான சவால். அடுத்தது இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே புவிசார் அரசியல், இந்திய, அமெரிக்க, சீனா இந்த போட்டித்தளத்தை இவர் எப்படி கையாளப் போகின்றார்? இவருக்கு அந்த அனுபவமே இல்லை. ஜேவிபி என்பது எடுத்தெடுப்பில் இந்தியாவை கடுமையாக விமர்சித்த ஒரு நாடு, அமெரிக்காவை விமர்சித்த ஒரு நாடு, சீனாவோட ஒரு சாஃப்ட் கார்னர், ஒரு மென்போக்கை கடைபிடித்த நாடு. ஆக இந்த நிலையில் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இவர் மாற்றத்தை கொண்டு வரணும். என்றால் இந்தியாவை கடந்து இலங்கையால் எதுவும் செய்ய முடியாது. என்றால் இந்தியா என்பது ஒரு பெரிய சக்தி, அது இலங்கைக்கு பல உதவிகள் செய்திருக்கின்றது. பொருளாதார நெருக்கடி என்பது நான்கு பில்லியனை கொடுக்கின்றது. சீனாவோ அமெரிக்காவோ அப்படி கொடுக்கவில்லை, ஐஎம்எஃப்ஓ அல்லது பாரிஸ் கிளப்போ அப்படி ஒரு நிதியை கொடுக்கவில்லை. ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது நான்கு பில்லியனை கொடுத்திருக்கிறது இந்தியா. ஆகவே இந்தியாவை கடந்து இவரால் செய்ய முடியாது. ஆகவே இந்தியாவோடு நல்லுறவை பேண வேண்டும், அமெரிக்காவோடு நல்லுறவை பேண வேண்டும். அப்படி பேணுவதாக இருந்தால் அவர்கள் முன்வைக்கக்கூடிய நிபந்தனை குறைந்தபட்சம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்பது. அதை இவர் செய்வாரா என்பது கேள்வி. அதிலே பல குழப்பங்கள் இருக்கு. ஆகவே பல சவால்களை இவர் எதிர்நோக்க போகின்றார். பிரதானமாக இரண்டு சவால்கள், ஒன்று ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்பதை எதிர்கொள்வது, அடுத்ததாக இந்திய அரசை எப்படி எதிர்கொள்வது என்பதிலே இவர் சவால்களை எதிர்கொள்ளுவார். அது நிச்சயமாக பட்டவர்த்தனமாக தெரிகின்றது. அதேபோல மிக முக்கியமாக இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையை எப்படி கையாளப் போகின்றார் என்பது, அது இதில் இருந்துதான் இவருடைய நேர்மையான அரசு என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதை செய்வதற்கு அவருக்கு காலம் அதிகமாக தேவைப்படும்.
சொல்றது சொல்றது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு. இலங்கை மக்களுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரியான தேர்தல் இந்த முடிவு வந்து இந்தியாவுக்கும் உலக நாடுகளுக்குமே தேவையான ஒரு முடிவா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி முற்றிலும் ஒரு புதிய அதிபர் வருவார் அப்படின்ற பட்சத்துல பொறுத்திருந்து தான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அவர் எப்படி
நிச்சயமாக இப்போது பாருங்கள், இந்த இலங்கை ஜனாதிபதியுடைய தேர்தல் நடைபெற்றுக் கொண்ட காலத்திலே அந்த குவாட் அணி, குவாட் இராணுவ அணியுடைய மாநாடு நியூயார்க்கில் நடைபெற்றது. அந்த குவாட் அணி உங்களுக்கு தெரியும், அது உருவாக்கப்பட்டதே இந்தியாவுடைய சீனாவுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்காக. ஆகவே அந்த மாநாடு அங்கே நடைபெற்று அங்கே பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா முடிவும் அங்கே வெளியே வரவில்லை. குறிப்பாக இலங்கை தான் மையமாக கொண்டு அந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. ஆகவே அந்த இடத்திலே இப்போது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கூட பனிப்போர் இருக்கின்றது. என்றால் அந்த பாதுகாப்பு விடயத்தை இந்தியா கொஞ்சம் பின்னடிக்கின்றது. ஆகவே அங்கே பனிப்போர் நிலவுகின்றது. ஆனால் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குடைய பனிப்போர் நிலவினாலும் இலங்கை விவகாரத்திலே இந்தியாவோடு சேர்ந்து அமெரிக்கா பயணிக்கும் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. அது ஈழத்தமிழர் விவகாரத்திலே இந்தியா சொல்லித்தான் அமெரிக்கா கேட்கும். ஆகவே இப்படியான நிலைமை இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இப்போது வர இருக்கின்ற புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வைத்துக் கொள்வோமே, சஜித் பிரேமதாசா என்றால் அவருக்கு கொஞ்சம் பரிச்சயம் இருக்கின்றது, அந்த கட்சிக்கு பரிச்சயம் இருக்கின்றது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா என்று சொன்னால் மேற்குலகத்தையே கடுமையாக விமர்சித்தவர்கள், மார்க்சியம் என்று பேசியவர்கள், இடதுசாரி என்று பேசியவர்கள், அதாவது மேற்குலகத்தினுடைய ஜனநாயக கோட்பாட்டுக்கு எதிரான கோட்பாட்டை கொண்டிருந்தவர்கள். இவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது நிச்சயமாக பல சவால்களை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒன்றை நாங்கள் கவனிக்க வேண்டும், இந்த அனுரகுமார திசாநாயக்காவிடம், இந்த ஜேவிபி என்று மையப்படுத்திய தேசிய மக்கள் சக்தியிடம் மார்க்சியம் இப்போது இல்லை, லெனின் கொள்கை இப்போது இல்லை, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்களை முன்வைக்கவில்லை. ஜேவிபி என்பதை தனியாக எடுத்துவிட்டு அதை ஒரு ஸ்கோராக வைத்துக்கொண்டு இங்கே தேசிய மக்கள் சக்தியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த மார்க்சியம் என்பது இல்லை அங்கே. ஆனால் அவர்கள் பின்னால் நின்று கொண்டு அதற்கேற்ப தான் செயற்பட போகிறார்கள் என்று சொன்னால் பல சவால்கள், பல பிரச்சனை எதிர்நோக்க வேண்டிய நிலைமை வரும். ஆகவே இவர்கள் புதிய திட்டங்களை வகுக்க வேண்டியிருக்கும். முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய சர்வதேச சட்டங்கள், சர்வதேச அரசியல் சூழல்களை படிக்க வேண்டிய தேவை ஏற்படும். மார்க்சிய கொள்கையையும் சோசியலிச கொள்கையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதை படிக்க முடியாது. அப்படியாக இருந்தால் அது முற்று முழுதாக இது உடனடியாக அடுத்த ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுகளில் பதவி இறங்குகிற அரசாங்கமாகத்தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், இலங்கை என்பது அமெரிக்க இந்தியா அரசனுடைய ஆதிக்கத்துக்குள் அல்லது அவருடைய பார்வைக்குள் கண்காணிப்புகள் இருக்கின்ற ஒரு நாடு. சீனா மற்றவர்களால் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. மார்க்சிய கொள்கை, லெனின் கொள்கை என்பதற்கு சீனா ஆதரவு கொடுத்தாலும் இந்திய அமெரிக்க அரசுகள் அதை விரும்பாது. அத்தோடு இப்போது இந்தியா கூட ஒரு அழுத்தத்துக்குள்ளே வருகின்றது. சீன ரஷ்ய கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது என்ற அழுத்தம் ஒன்று வருகின்றது. ஆகவே இந்தியா பிரிக்ஸ் அந்த பொருளாதார கூட்டமைப்புகளிலிருந்து வெளியேறுவதா இல்லையா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி வெளியேறி அமெரிக்கா மேற்கு ஐரோப்பிய நாடுகளோடு உறவை பேணினால் அதன்படிதான் இந்தியா இலங்கையும் வர வேண்டி வரும். அல்லது ரஷ்ய சீன கூட்டோடு இந்தியா இருப்பது என்று முடிவெடுத்தால் அதன் பின்னால் தான் இலங்கையும் போகக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்தியாவுடைய நிலைப்பாட்டை மாறி இலங்கை புதிய ஜனாதிபதி முடிவுகள் எடுப்பார் என்பது மிக கடினமான ஒரு உத்தி. சவால்கள் இருக்கின்றன.
ஓகே சார், ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்கும் நேரத்திற்கும்.
நன்றி.
தொடர்ந்து இது குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள D W தமிழ் இணைந்திருங்கள். இன்னும் தேர்தல் முடிவுகள் முழுதாக வெளிவரவில்லை. இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள் D W தமிழுடன்.